Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அருளுக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹுடைய அருள் மகத்தானது. அந்த அருளுக்கு அளவு இல்லை. அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். அவனுடைய அன்புக்கு நிகரில்லை. அர் ரஹீம். ஆக அத்தகைய ரப்புல் ஆலமீன் பிரத்யேகமாக அவனுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக சிலரை ஆக்கிக் கொள்கின்றேன். அவர்கள் நாதாக்கள், நபிமார்கள் என்பதல்ல. எவரெல்லாம் அல்லாஹுவை பயந்து வாழ்கிறார்களோ, பாவங்கள் செய்துவிட்டாலும் அந்த பாவத்திற்காக பச்சாதாபப்பட்டு அல்லாஹுவிடம் மன்னிப்பு கேட்டு வாழ்கின்றார்களோ, அவர்களை எல்லாம் கூட அல்லாஹ் அவனுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாகவே ஆக்கிக் கொள்கின்றேன். யக்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மை யஷா வல்லாஹு துல் ஃபதுலில் அஸீம். அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறான். அல்லாஹ் தான் விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொல்ல சொந்தமாக்கிக் கொள்கிறான். அவன் மகத்தான கொடையுடையவன், கிருபையாளனாவான். ஆக அவன் யாரை விரும்புகிறான் என்றால், அவனை பயந்து வாழ்பவர்களை, அவனிடம் அடிக்கடி மன்னிப்பு கேட்டு வாழ்பவர்களை அவன் விரும்புகின்றான். அல்லாஹுடைய அருளுக்கு தூரமானவர்கள் இருக்கின்றார்கள். பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அல்லாஹுடைய அருளுடைய அந்த இதை இல்லாமல், அவர்களுக்கும் மறுமைக்கும் மறுமையுடைய நற்பெயர்கள் இல்லாமல் அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமாக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். உலக வாழ்க்கையிலே அவர்களுக்கு தேவையானது அல்லாஹ் தன்னுடைய அருளால் வழங்கினாலும், மிகப்பெரிய நீண்ட வாழ்க்கையான மறுமை வாழ்க்கையில அவர்களுக்கு எத்தகைய அல்லாஹுடைய அருளும் கிடைக்காத நிலை ஏற்படும். இன்னும் சில பேர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளை எவருக்கும் வழங்காத அளவிலே, யாருக்கும் அதுபோல் அருள் வழங்கப்பட்டதில்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே வழங்கினார். உதாரணமாக யூதர்கள். ஆனால் அந்த அருளுக்கெல்லாம் அவர்கள் நன்றி செலுத்தவில்லை. இவ்வளவு அருளை வாரி வழங்கிய வல்லவனை, படைத்தவனை அவர்கள் பயப்படவும் இல்லை.
அவர்கள் அல்லாஹுக்கு வேறு வழி இல்லை, அதான் நம்மை தேர்ந்தெடுத்து இவ்வாறு அருள் பாலிக்கின்றான் என்று நினைத்து திமிராக நடந்தார்கள். அதன் காரணமாக எவ்வளவு அருள்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டதோ, ரஹமத் செய்யப்பட்டதோ, அவ்வளவையும் அல்லாஹ் லானத்தாக்கிவிட்டான், சாபத்திற்குரியவர்களாக அவர்களை ஆக்கிவிட்டான். அல்லாஹ் அருள் செய்து இவ்வாறு அல்லாஹுடைய சாபத்திற்கு ஆளானவர்களும் இருக்கின்றார். அல்லாஹுடைய அருளுக்கு சொந்தமானவர்கள் எப்பொழுதும் அல்லாஹுவை சார்ந்திருப்பார்கள். அப்படி சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருளை சொந்தமாக்கி வைக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ أَنَّهُ مَنْ عَمِلَ مِنْكُمْ سُوءًا بِجَهَالَةٍ ثُمَّ تَابَ مِنْ بَعْدِهِ وَأَصْلَحَ فَأَنَّهُ غَفُورٌ رَحِيمٌ. நம் வசனங்களை நம்பியவர்கள் உம்மிடம் வந்தால், இறை தூதரை பார்த்து, இறுதி தூதரை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றேன், நம் வசனங்களை நம்பியவர்கள் உம்மிடம் வந்தால் உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக என்று நபியே நீர் கூறும். உங்கள் இறைவன் கிருபை செய்வதை, அருள் புரிவதை தன் மீது கடமையாக்கி கொண்டான். உங்களில் எவரேனும் அறியாமையினால் யாதொரு தீமையை செய்துவிட்டு பிறகு அதற்கு பின் பாவத்தை விட்டும் வருந்தி அதிலிருந்து விலகி சீர்திருந்தி சீர்திருந்தி கொண்டாரோ அவருடைய குற்றங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஏனென்றால் நிச்சயமாக அவன் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணையுடையவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹுடைய அருளுக்கு தூரமானவர்கள் யார் என்றால், பாவங்கள் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடாதவர்கள் அவ்வாறானவர்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். நபியை பார்த்து சொல்ல சொல்கிறார். இங்கேயும் நம் வசனங்களை நம்பியவர்கள் வந்தால் அவர்களுக்கு சலாம் கூறுங்கள், உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவதை கடமையாக்கி கொண்டான் என்று சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது பாவங்கள் செய்திருந்தால் அதிலிருந்தும் சீர்திருந்தி கொண்டால், பாவத்திற்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு சீர்திருந்தி கொண்டால் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இங்கேயும் குல் யா இபாதி அல்லதி என்றுதான் இறை தூதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான். நபியை கூறுங்கள், என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்ட போதிலும் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் அல்லாஹுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். என்னுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன் நினைக்காதீங்க. எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, நீங்க கண்ணீர் விடுங்க, கசிந்துருகுங்க, சஜிதால கேளுங்க, அல்லாஹ் அவனை விட இரக்கமானவன் யாரும் இல்லை. உங்களுடைய பாவங்களை அப்படியே மன்னிப்பான். பாவங்களை மன்னிக்க யாரால் முடியும்? வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். அல்லாஹ்வை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. அல்லாஹுடைய ரஹ்மத்தில் அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணை உடையவன் என்று நான் கூறியதை அல்லாஹ் சொல்றான். நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக. ஆக பாவங்கள் செய்யக்கூடிய நிலையிலேதான் ஷைத்தான் காட்டி நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். செய்த பாவங்களுக்கான மன்னிப்பை தேடாமல் தொடர்ந்து அந்த பாவங்களை அடுக்கிக் கொண்டே போவது அது ஒரு பெரிய பாவமாகிவிடும். ஆகையினால் அல்லாஹுடைய அருளை விட்டும் நாம் தூரமாகாமல் இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹுடைய அருளுக்கு நாம் சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அல்லாஹிடத்திலே நாம் மன்னிப்பு தேட வேண்டும். அப்படி மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நிச்சயமாக அவனுடைய அருளை வழங்குவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யாரையும் அவரது நற்செயல் காப்பாற்றாது. எவ்வளோ நம்ம தொழுகிறோம், வணங்குறோம், சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்பதற்காகவே இதையெல்லாம் செய்கிறோம், இதெல்லாம் காப்பாற்றாதுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களில் யாரையும் அவரது நற்செயல் காப்பாற்றாது, மாறாக அல்லாஹ்வின் தனிப்பெரும் கருணையை காப்பாற்றும், அல்லாஹுடைய தனிப்பெரும் கருணையை காப்பாற்றும் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு மனிதர் தங்களையுமா காப்பாற்றாது, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறீர்களே, உங்களுடைய நற்செயல்கள் உங்களையுமா காப்பாற்றாது என்று கேட்கிறார். தங்களையுமா காப்பாற்றாது அல்லாஹ்வின் தூதரை என்று கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னையும் தான் காப்பாற்றாது, அல்லாஹ் தனது பேரருளால் என்னை அரவணைத்துக் கொண்டால் தவிர என்று கூறிவிட்டு, எனவே வழிபாடுகள், வணக்க வழிபாடுகள், நல்லறங்கள் இவைகளை எல்லை மீறி விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சில பேர் சொல்றாங்க இல்லையா, தொழுகை தொழுகை தொழுகை, கபூர்ல தொழுகை தொழுகை இருக்காதா? ஒரே அழுகை. கபூர்ல தொழுகை இருக்கணுமா? தேவையாது. அல்லாஹ் இங்க தொழுகிறதுக்கு தான் கபரை விசாலமாக்குறான். அல்லாஹ் இங்க தொழுகிறதுக்கு தான் இங்க சொர்க்கத்தை கொடுக்குறான். சொர்க்கத்துல தொழுகை இருக்காதா? கபூர்ல தொழுகை இருக்காதா? இப்படியே அதுலயே லயிச்சு போயிடுறது, ஊறி போயிடுறது, மூழ்கி போயிடுறது. இப்படி இல்லை.
அதுக்கு தான் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய பேரருளால் தான் நீங்கள் ஈடேற்றம் பெறுவீர்கள், சொர்க்கத்திற்கு செல்லுவீர்கள். வழிபாடுகள் நல்லறங்கள் ஆகியவற்றில் எல்லை மீறி விடாமல் நடுநிலையோடு செயல்படுங்கள் என்று சொன்னார். ஆக அல்லாஹுடைய ரஹ்மத் அது இருந்தாலே தவிர மற்றபடி நம்ம எவ்வளவுதான் இந்த உலகத்திலே என்ன போல உண்டுமா வணக்க வழிபாட்டுக்கு என்று நினைத்தாலே அதுவே வந்து ஒரு அகம்பாவமான நிலையை. அதனால நாம வணங்குகின்றோம், அதே நேரத்திலே வல்லவன் ரப்பிடத்திலே நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுகின்றோம். நிச்சயமாக அல்லாஹுடைய அந்த மன்னிப்பும் அந்த அருளும் தான் நம்மை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் ஒரு பெண், கைதியான ஒரு பெண், போரிலே கைதிகளாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெண் தன்னுடைய பச்சிளம் குழந்தையை தேடுகிறார். பால் சுரந்திருக்கிறது. அந்த பாலை ஊட்டுவதற்காக அந்த கூட்டத்திலே தன்னுடைய குழந்தை தொலைந்து விட்டது, தேடுகிறார். தனது மார்பில் சுரந்த பாலை ஊட்டுவதற்காக தனது குழந்தையை தேடினால் குழந்தை கிடைக்கவில்லை. கைதிகளிடையே எந்த குழந்தையை கண்டாலும் அதை வாரி எடுத்து தன் வயிற்றோடு அணைத்து பால் ஊட்டலானால் தனது குழந்தை கிடைத்ததும் அதையும் நெஞ்ச நெஞ்சோடு அணைத்து பால் ஊட்டினாள். அப்போது எங்களிடம் சஹாபாக்கள் சொல்றாங்க, அப்போது எங்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த பெண் தனது குழந்தையை நெருப்பில் எறிவாளா சொல்லுங்கள் என்றார். நாங்கள் இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக எந்த நிலையிலும் அவளால் எரிய முடியாது என்று சொன்னோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த குழந்தையின் மீது இவளுக்குள்ள அன்பை விட, பாசத்தை விட அல்லாஹ் தன் அடியார்கள் மீது மிகவும் அன்பு வைத்துள்ளான். அவனுடைய அன்பு நிகரில்லாததில்லையா? அவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றான். தாயை விட மேலான பல மடங்கு கிருபையையும் பாசத்தையும் அருளையும் நம் மீது வைத்திருக்கக்கூடிய ரப்பிடத்திலே நாம் நம்முடைய இயலாமையை, நாம் செய்துவிட்ட பாவங்களை நாம் சொல்ல சொல்ல அல்லாஹுடைய அருளும் மன்னிப்பும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். யஸ்தப்ஷிரூன பினிஅமத்தின் மினல்லாஹி வ ஃபத்லின் வ அன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஃமினீன். அல்லாஹ்விடமிருந்து பெற்ற அருட்கொடையை பற்றியும் அருளை பற்றியும் நிச்சயமாக நம்பிக்கையாளருக்குரிய நற்கூலியை ஒரு சிறிதும் அல்லாஹ் வீணாக்கி விடுவதில்லை என்பதை பற்றியும் மகிழ்வடைந்தோராய் இருக்கிறார்கள். யார்? சொர்க்கவாசி. அல்லாஹுடைய அருளால் சொர்க்கத்திற்கு சென்றவர்கள் அவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
வலையின் குத்து வலையின் குல்தும் ஃபீ சபீலில்லாஹ் அவ் முத்தும் லமஅஃபிரத்தும் மினல்லாஹி வ ரஹ்மத்துன் கைரும் மிம்மா யஜ்மஊன். இன்னும் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் கொல்லப்பட்டாலும் அல்லது இறந்து விட்டாலும் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் மன்னிப்பும் அருளும் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்களே உலகில், அதை விட மிக்க மேன்மையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் தொடர்ந்து கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மக்கமா நகர மக்களுக்கு மட்டுமல்ல, அகில உலக உலகத்தாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளால் அமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாகவே தவிர அருளுக்குரிய ரப்புல் ஆலமீன் அகிலத்தோருக்கெல்லாம் அருட்கொடையாக உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரம்பமாக அரபகத்திலிருந்து தேர்ந்தெடுத்து அவர்களுடைய அந்த பணியை விரிவுபடுத்தினார். இன்று வரையிலும் அவர்களுடைய பணி சிறந்து கொண்டிருக்கிறது, நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பற்றி அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியின ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமல் கிதாப வல் ஹிக்மா வஇன் கானூ மின் கப்லு லஃபீ ضலாலின் முபீன். அவன்தான் எழுத்தறிவில்லா மக்களிடம் அவனுடைய வசனங்களை ஓதி ஓதி காட்டி அவர்களை பரிசுத்தமாக்கி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்பிக்கும்படியான தூதரை அவர்களிலிருந்தே அவன் அனுப்பி வைத்தான். அவர்களோ அதற்கு முன்னர் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருந்தனர். வாஹரீன மின்ஹும் லம்மா யல்ஹகு பிஹிம் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். இவர்களுக்காகவும் இவர்களுடன் சேராத பிற்காலத்தவர்களுக்காகவும் தூதராக இந்த நபியை அனுப்பி வைத்தான். அவன் யாவரை மிகைத்தவன், ஞானமிக்கவன். ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ வல்லாஹு துல் ஃபதுலில் அஸீம். அதுவே அல்லாஹ்வின் அருளால் தான் விரும்பியவர்களுக்கு அது அவன் அதை அவன் அளிக்கின்றான். அதுவே அல்லாஹ்வின் அருளாகும், தான் விரும்பியவர்களுக்கு அதை அவன் அளிக்கின்றான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன் என்று இறை தூதர் வந்த நோக்கத்தையும் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய அருள் எப்போதும் இருக்கும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலே நுழைந்தவுடன் சொல்லக்கூடிய சொல், வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஸதகனா வஅதஹு வஅவ்ரஸனல் அர்த அதற்கு அவர்கள் புகழ் அனைத்தும் அல்லாஹுக்குரியனவே, அவன் தன் வாக்குறுதியை எங்களுக்கு உண்மையாக்கி வைத்தான். சொர்க்கத்தில் நாங்கள் விரும்பிய இடமெல்லாம் சென்றிருக்க இந்த சொர்க்க பூமியை எங்களுக்கு சொந்தமாக்கி வைத்தான், அவனுடைய அருளால் சொந்தமாக்கி வைத்தான் என்று கூறுவார்கள். நன்மை செய்தவர்களின் கூலி இவ்வாறு நன்மையாகவே முடியும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன் நெடுகிலும் அவனுடைய ஆற்றலை அவனுடைய மகத்துவத்தை சொல்லுகின்ற அதே நேரத்திலே அவனுடைய அருள் நூறு மடங்கு இரக்கத்தை படைத்து ஒரே ஒரு மடங்கைத்தான் உலகுக்கு இறக்கி வைத்திருக்கிறான். அதனால்தான் குதிரை தன்னுடைய குட்டியை மிதித்து விடுவோமோ என்று காலை மாற்றி போடுகிறது. தொண்ணூற்றி ஒன்பதை அவனே வைத்திருக்கின்றான். ஆக அப்படிப்பட்ட ரஹ்மான். ஒரு சஹாபி நபி தோழர் வந்து அல்லாஹுடைய தூதரிடத்திலே கவலையோடு கேட்கிறார், இப்பொழுது நான் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம், உங்களோடு பழகுகின்றோம், உங்களோடு தொழுகிறோம், உங்களோடு இன்ன பிற நல்லறங்களிலே ஈடுபடுகிறோம். ஆனால் நீங்கள் இறை தூதர், அல்லாஹுடைய அருளை பெற்றவர்கள், நாளை மறுமையில சொர்க்கத்திலே உங்களோடு நாங்கள் இவ்வாறு இருப்போமா என்பதை நினைத்துதான் நான் கவலைப்படுகிறேன் என்று. அப்பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. மேலும் எவர்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள் நடக்கின்றார்களோ அவர்கள் நபிமார்கள், சத்தியவான்கள், சித்திகீன்கள், உண்மையாளர்கள், அல்லாஹுவின் பாதையில் உயிர் நீத்த உயர் தியாகி உயிர் தியாகிகள், ஷஹீதுகள், இன்னும் சாலிகான நல்ல அமல்களை செய்த நல்லடியார்கள் ஆகியோரிடமிருந்து ஆரி ஆகியோர்களிலிருந்து எவர் மீது அல்லாஹ் அருள் செய்திருக்கின்றான், எவர்கள் மீது அல்லாஹ் அருள் செய்திருக்கின்றானோ அத்தகையோரிடம் அத்தகையோருடன் சுவனத்தில் அவர்கள் இருப்பார்கள். தோழமைக்கு இந்த தோழர்கள் மிக அழகானவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக யாரு உயர்வானவர்கள் என்றெல்லாம் இல்லை, அல்லாஹுடைய அருளுக்குரியவர்கள். அவர்கள் பாமரர்களாக இருந்தாலும் படித்தவர்களாக இருந்தாலும் அல்லாஹுவை பயந்து வாழ்பவர்கள், அல்லாஹுவிடம் மன்னிப்பு கேட்டு வாழ்பவர்கள், அல்லாஹுடைய அருளை முற்றிலும் சார்ந்து வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நித்திய நிச்சயமாக இந்த பாக்கியங்களை வழங்கவே செய்வார். வம்மல்லதீன அபியத் உஜூஹுஹும் ஃபஃபீ ரஹ்மத்தில்லாஹி ஹும் ஃபீஹா காலிதூன். இன்னும் எவர்களுடைய முகங்கள் மகிழ்ச்சியால் பிரகாசம் உள்ள வெண்மையாக இருக்கின்றனவோ அவர்கள் அல்லாஹ்வின் அருளில் இருப்பார்கள்.
அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். ஆக அல்லாஹுடைய அருள் என்பது நமக்கு முக்கியமானது, அனைவருக்கும் தேவையானது. அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமானவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. அருளுக்குரியவனிடம் நாம் அதிகமாக கேட்க வேண்டும். அருளுக்குரியவனிடம் நாம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அருளுக்குரியவனிடம் இவ்வுலக மற்றும் மறு உலக வாழ்க்கையை நாம் நன்மையாக செம்மையாக ஆக்கித் தருமாறு தொடர்ந்து கேட்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சில பேர்களை தன்னுடைய அருளுக்கு சொந்தமாக்கி கொள்கிறான். அப்படி சொந்தமாக்கி கொள்ளப்பட்டவர்களிலே நாமும் இருக்க வேண்டும். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு.